ஆஹா முட்டுமே. Hey hop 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 hop.
ஓம் பாருங்க, நான் அறிஞ்ச காலத்திலிருந்து மூஷா தொடர்ந்து கடலுக்கு தான் போய் இந்த கடல் வாழ்க்கையே அவர் இதா போயிட்டு அவர் வாழ்க்கை நித்திரையும் ஒன்றுதான், நினைவும் ஒன்றுதான், வெயில் மழை எல்லாம் கடலுடைய அவர் வாழ்க்கை போயிட்டு.
இதா போயிடும். போயிட்டு.
நான் கண்ட காலத்துல இருந்து உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி கூட தெரியும், இதே வாழ்க்கையில இதே இந்த பிள்ளைய குட்டிகளை வளர்த்துட்டு இப்படி வளர்த்துட்டு இந்த கஷ்டப்பட்டு கடல்ல இதுவரைக்கும் ஒரு முடிவை காணையில இவர் இறக்கும் வரைக்கும் இவர் இப்படியோ வாழ்ந்துட்டு தான் இருப்பாருங்க நான் நினைக்கிறேன்.
ம்.
பாவம் இந்த மீனவர்களோட வாழ்க்கைன்றத இந்த சின்ன இந்த கடல்ல வர ஆதாயத்தை வச்சுதான் அந்த குடும்பம் நடத்துற. சில நேரம் பின்னியும் படும், கிடாரமும் படும், ஒரு ரூபாய்க்கும் வழி இல்லாம போற வரையும் ஒரு ரூபா காசும் கிடைக்காது.
நடத்திட்டு இருக்கீங்க.
சில நேரத்துல 25,000-30,000 நட்டத்தோடையும் போவாங்க. லாமன செலவு கஷ்டம், மற்றது இறை செலவு, சாப்பாடு, அது கொஞ்சம் வேதனையான வாழ்க்கை இந்த மீனவர்களுடைய வாழ்க்கை.
போவாங்க. ம். உண்ட வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு.
என்ன செய்யற? போட்டுக்கு போனேன், ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
பிள்ளைகள படிப்புக்காக தான் எல்லாம் செய்யறேன்.
இப்படியே போய் போய்.
நேற்று போன பயணம், நேற்று போன பயணம் ஒன்றும் இல்லை.
ஓ.
லாமண்ணு பெட்ரோல் காய் போன ரெண்டு பேர தொழிலும் இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்ப
இப்படியே உண்ட வாழ்க்கை போயிட்டு இப்படி நீ கஷ்டப்பட்டு உழைக்க நான் செய்கிறாய். பிள்ளைகளை ஒழுங்கா படிப்பிக்கேன் சரி.
அவனான கடைசி வேலை மட்டும் இருக்கு.
ஆ.
அவனை கரையத்தினா எனக்கு இந்த கடல் தொழில் என்ன விட்டு ஒதுங்குமென்னு நான் பார்த்தேன். கடைசி வரையும் ஒதுங்காது போல இன்னைக்கு 4,500 5,000 10,000 கேட்கான். என்ன செய்யறாம்பி,
என்ன மச்சான், நான் ஒரு கறி ஒன்று பார்க்கணும் வந்தேன். உண்ட நிலைமை யாக மோசமா இருக்கு.
என்ன செய்யறேன்? நான் சொல்றேன், நானே இந்த வீட்டுல 4-5 பிள்ளைகள், அதுகளுக்கே ஒன்றும் இல்லைன்னு இப்படிதான் நாளாத போயிட்டு இருக்கு. என்ன மச்சான் சொல்றீங்க? பெட்ரோலுக்கும் விலை கூட, லாமனைக்கும் விலை கூட. இந்த கவர்மெண்ட் வந்து மீனவருக்காவது உதவி செய்யான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஓ, விவசாயிக்கும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப அரிசி விலையை பாருங்க. சரி, நான் வந்து கடல்ல இருந்தான் 1 கிலோ அரை கிலோ மீனை கொண்டு போய்
நாலு பிள்ளை உங்களை படிப்பிக்கும்.
4 பிள்ளைய படிப்பிக்கணும். இப்படி பெரும் பெரும் வந்து லாமன கணக்கு வேறு அங்க வேறு கிடக்கு, பெட்ரோல் கணக்கு வேறு கிடக்கு, அதான் முன்காய்ச்சி வாங்கினா அவனுக்கு ஒரு சோறு வேறு கிடக்கு.
என்ன செய்யற? எல்லாம் இப்படித்தான் இருக்கு. அப்ப என்ன கறிகறி பிடிச்சிட்டீங்களா?
நான் வந்து நீங்க அம்புல அப்ப நான் வரட்டா மச்சான்?
அப்ப சரி, நீங்க போங்க, நான் பாருங்க மச்சான். அப்ப சரியா? பாருங்க அப்ப சரி. மகேஷ், ஏய், எங்கடா அவன்?
ஓ பாபா. ஓய், யார்ராப்பா சற்று பாப்பா வந்துட்டாரு. ஓய் ஓய், வந்துட்டேன்.
மகேஷ், அந்த டவல் எடுத்து ஓடியா ஓடியா, டாக்குன்னு ஓடியா ஓடியா. டவல் ஒன்று வாங்குறது இன்றைக்கு மீனும் படலடா. அங்க இது மோட்டர் பழுதா போய் லாம் பண்ணு முடிஞ்சு 10,000 ரூபாய்க்கு லாம் பண்ணு அங்கால தொலைஞ்சி பெட்ரோல் காசு ரெண்டு பேர் போனவனுக்கு ஒரு மீனும் படல.
கடும் கஷ்டம் தானே.
என்ன செய்யற? ஒன்னும் படிப்புக்காக தான்டா இப்படி நாங்கள் வந்து கஷ்டப்படுறதா. சே, அவனால் மூணு பேரும் படிக்க வச்சேன். அவனை ஜொப்ப தேடிட்டு அவனால் என்ன கை விட்டு விட்டு அவனால் போயிட்டான். உன்னை படிப்புக்காக தான் படிக்க, நீயாவது நல்லா படிச்சு வா. எனக்கு ஓய்வு பெறுறதுக்கு ஒரு வழியை பார்த்துதா படிச்சு முன்னேறி. என்ன விளங்குதா சின்னது?
ஓ ஓ, எனக்கு விளங்கு.
விளங்குதா? உமா மைதானத்திலிருந்து அவனால் மூணு பேரையும் வளர்த்து ஆளாக்கி தொழிலெல்லாம் எடுத்தது போற அவனால் மூணு பேரும் கை விட்டுட்டான். இப்ப இந்த கடல் தொழிலால உன்னை படிக்க வச்சு உன்னை பெரிய ஆளாக்கி இருக்கேன். நீ தான் எனக்கு முடிவு காலத்தை தரணும். விளங்குதா?
எனக்கு விளங்குது உங்களோட இதெல்லாம். நான் ஒரு படிச்சு நான் ஒரு தொழில் எடுத்ததான் நீங்க ஓய்வு வருவேன்.
நான் உன்னைத்தான் நம்பிட்டு இருக்கேன். நான் குளிச்சிட்டு வாரேன் இரு.
சரியா. பாரத்துக்கு காசு கேட்டேன், 5000 காசு காசு கேட்டேன் நான் நேற்று உங்கள்கிட்ட.
நான் நேத்து ஒரு 5000 தந்தேன்.
ஓ, அது அந்த கிளாஸ்ல லீஃப்ல.
அப்ப இன்னொரு 5000 கேட்க. இன்றைக்கு நான் மீன் படையும் இல்ல, இந்த போட்டுக்கு போகணும். என்ன காசு 10,000 ரூபாய் இருக்கு சென்னை.
அதுக்கு என்ன சரி, நான் பாரத்துக்கு போற உடையா?
நான் உன்னை நம்பித்தான் கடன் பட்டு எல்லாம் செஞ்சு வச்சு உன்னை படிக்க வைக்க.
நான் சொல்லித்தானே இருக்கேன், நான் படிச்சு உங்களை கவனிக்கணும்னு சொல்லி.
காசு காசு என்ன போட்டு நீ படிச்சு எடுக்க கொஞ்சம் மிச்சு பாரு. இது 5000 5000 என்ன குடி வச்சுக்க. இது படிச்சு எனக்கு இங்க பாரு, எனக்கு ஓய்வை தந்துரு. நான் சொல்லிட்டேன்.
கவலைப்படாங்க, அதுக்கு தான் நான் இருக்கேன். கோழு மாஞ்சர் பண்றான்ல இந்த ஏரியாக்குள்ள மரத்தை நான் நினைக்கான்னு ஏரியா. தம்பி, இந்த குஞ்சாம் பொட்டலம் எடுக்கலாம் அந்த ஏரியாக்குள்ள.
பாக்கணும் பேட் இருக்கு 5000 ரூபா சாமான்.
ஏன்?
ஓ, வெடி சாமான்.
எங்க இருப்பாரு நேரம்?
அவர் இந்த ஏரியாவுக்கு அடிப்பாரு.
எங்கடா இவன் எவிடத்துல அரிப்பான், பைத்தியம் முடியுது. பஷா பஷு, குஞ்சாம் பொட்டலம் ஒன்று அடிக்கலாமா?
ஆறா நீ போலீஸாலி?
இல்ல இல்ல, நான் நேத்து வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனேன்.
என்னடா வந்து குஞ்சான் கேக்குற நீ? நேத்து வந்தா?
ம்.
ஆ ஆ, அவன் மூசடாமா நானே.
ஓ, வாப்பாடு சொல்லி.
1000 பேர் வார ஆறாடா நினைப்பு வச்சுக்கிறேன்.
சரி சரி, வாப்பாடு.
ஏய் பொனட்டு, அதுக்கிட்ட அந்த குஞ்சான் பொட்டலம் ஒன்று எடுத்துக்கோ.
சரி, அந்த ரியாலத்தா ரியாலத்தா டக்குனதா.
ம்
சரி, நான் வச்சுக்க. டக்குன்னு ஆள் மாறணுமா? ஏரியாவில் நிற்க போறவா?
சரி சரி, இந்த வாப்பாட சொல்லிடுறாங்க.
ஆள் மாறு ஆள் மாறு. பொனட்டு அவனை போய் அவனை வாட்ச் பண்ணி, நீ யார் ஆரம்பிச்சான வாட்ச் பண்ணி கொஞ்சம் பின்னால் போ, அவனுக்கு போ.
ஏடா
ஆ, குஞ்சான் போட்டல மாரி என்ன விளக்கம்?
இது நம்மளோட மூசால மாண்டோம். என்ன கிடக்குற கோலம் கிடக்குற பாத்தியா? டே தம்பி, டே தம்பி, டே
ஏய் யாரு? டேய் டேய் யாரா?
டே பாடுறா பாப்பா, அவன் பாப்பா படுற கஷ்டத்துக்கு இவன் செய்யற வேலையை பாடுறா பாப்பா. இது அவன் கூட கஷ்டப்பட்டு இந்த கடலுக்கு ஜாமானுக்கு போய் எவ்வளோ கஷ்டப்படுறான். இஞ்சி பாரு, இந்த போதை முத்தி வந்தாலும் விளங்கு இல்லை. டே தம்பி,
ஏய் யாரா?
தம்பி இஞ்சி பாடுறா பாப்பா, இந்த சமூகம் சீர்கிறதுக்கு காரணமே இவனால் தான்டா பாப்பா. நான் நினைக்கவே இல்லை அவனுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கடலுக்கு போய் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்டா பாப்பா.
ஏய் யாரா?
இவன் திருற கோலத்தை பார்த்தீங்களா?
டேய்
அவன் கடல் பா அன்றைக்கும் அவனை சந்திச்சுட்டான் அந்த மூசாவை. அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்டா பாப்பா. இவன் அல்லாவே இப்படி செய்யறானே. டேய் தம்பி, இது பாரு அந்த அல்லா, இது பாரு மூசா அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டும் பிரயோஜனம் இல்லை.
டேய்
நம்மளுக்கு 4-5 பிள்ளைகளுக்கு அவனும் இப்படி பழுதா போய்த்துருவான் போல விளங்குது. நான் நினைச்சேன் இவன் நல்ல நான் நினைச்சேன் பழுதா போய்த்துருமாடா பாப்பு.
ஏய் யாரா?
இவன் கடுமையா இருக்கான் அந்த வாப்பு. சே கடுமையா. டே தம்பி, நீ ஊட்ட போடா, ஊட்ட போடலையா தம்பி?
ஏய் யாரா நீ? யாரா யாரா?
நம்மளே விளங்கு இல்லை, பாப்பாட கூட்டாளி விளங்கு இல்லை.
போடா.
அப்ப நான் பாரேன் மூசா நினைச்சிட்டு இருந்தேன். மூசா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நெக்ஸ்ட்லாம் என்ன சோமாயிங்களா மூசா?
நல்ல அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன இன்றைக்கு கடலுக்கு போனா?
கடலுக்கு போனாம்பி பகூர் என்னண்டா, நான் உங்களை சந்திக்கிறது தான் வாரத்துக்கு இருந்து
என்ன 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 ஆச்சு மூசா?
காசு ஒரு 10,000 தேவைப்படுது.
ம்
அதுக்கு தான் சந்திக்கிறது வாரத்துக்கு இருந்து சரியான கடல்லேப்பா பார்த்தீங்க தான் அன்றைக்கு.
ம் ம் நான் வந்து வாத்தாண்டு
எண்ணக்காரன் உட்காந்து யாரு போட்டு.
எல்லாம் இப்போ கடலு போனா இனி மீன் படும், ஒரு டைம்ல படாமையும் விடும், எல்லாம் இருக்குதான்.
ஆ
நானும் நல்ல நினைச்சிட்டு வந்த உண்டு, நீங்களும் சந்திச்சிட்டீர்கள்.
ஆ ஆ சரியா?
என்ன முசா, என்ன நான் உன்னை கண்ண ஒரு 10 நாள் கூடி தேடி தெரிஞ்சேன் உன்னை சந்திக்கணும் சந்திக்கணும்ன்ட்டு. ஒரு விளக்கம் கலப்பம் பண்ணிட்டு இருக்கக்குள்ள நீ வந்து உண்ட பிரச்சனையை சொல்லக்குள்ள நான் எப்படி அதை சொல்றேன் எனக்கே தெரியாம இருக்கு.
என்ன 10 நாள் கூடி என்ன நான் என்ன பிரச்சனை உன்னோட என்ன பிரச்சனையா என்ன செல்லாம்?
அப்படி அப்படி இல்லை முசா, என்ன சொன்னா கடைசி யாரு மாணிக்கா
ஒரு இருக்கான் படிக்கான், அவன் நல்லா படிக்கான். அவனுக்காக தான் நான் கடல் தொழில் செஞ்சு செஞ்சு செஞ்சு
அவன் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு இருந்தவன்லோ.
படிக்கான் தாம்மா. என்னண்ணா
எனக்கு எப்படி சில்ட்ரன் எனக்கு விளங்குது இல்லை.
என்ன எனக்கு எனக்கு செல்ல கவலையா தான்.
ஒண்ணுமில்லை, நீ அதெல்லாம் அதை யோசிக்காத. நான் சில்ட்ரன் பண்றேன், எனக்கு கடும் கவலை தான். அது என்ன ஹேசன்டா எப்படி சில்ட்ரன் மாறி மாறி சொல்லிக்கல
அது என்ன பிள்ளைய பத்தியா சொல்றீங்க? எல்லாரும் அது சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
எனக்கும் அது சொல்லிக்கேடா. நீ உன் மனசை கொஞ்சம்
இல்லை படிக்காத, அதான் படிக்காத.
தேர்த்தி ஆகிக்கொள்ளு. என்ன ஹேசன்டா அன்றைக்கு நான் சும்மா நான் போனேன் இவன் கடைக்கு சாம பண்றதுக்கு போனேன்.
ஓ
போனோண்டமா ஒரு பால் வீட்டுக்குள்ள நிஷான் கடுமையா முத்தி அவனால ஏலா நிஷான்ல.
ஆ ஆ
நீ அப்ப நான் யோசிச்சேன், நீ அண்டு படுற கஷ்டத்தை பார்த்து நான் யோசிச்சேன், இவன் திருற இது என்னடா வாப்போ கஞ்சாவும் அது இதெல்லாம் அடிச்சு கடுமையா நான் போனதே விளங்காம என்னை கண்டா மாமா மாமான்னு சொல்லுவான். இப்ப என்னை கண்டாலே யாரு என்ன ஒரு சாதியோ நான் நினைச்சேன். அதான் ரொம்ப மோசம் போனதுக்கு பிறகு இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தி, அதான் தாய் இல்லாத பிள்ளைகள் வளர்த்த இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வரும் எனக்கு விளங்குது.
இந்த இடுப்பு கலந்தது. நான் இவனுக்கு கடல்ல கஷ்டப்பட்டு
ஆனா நான் நீ நல்லா தான் வளர்த்த, அவன் குடுவாரோட கூடி தந்த அளவுக்கு அவன் வளர்ப்பினியாகி என்ன பாரு அவ்வளவு இந்த கஞ்சா 6 வாரம் வந்தாலும் விளங்காத அளவுக்கு அவன் தெரிஞ்சுக்கிட்டு
அவன் கூட்ட அப்படி ஒன்று இருந்தா அப்படி எந்த அடையாளங்களும் இல்லையே.
அப்படிதான். அதான் குடும்பத்துல ஒன்று கெடுறானே அது மாதிரி இவன் ஒன்று கட்டிருக்கான்.
அவனை 3 வரையும் படிக்க வச்சேன். அவனில் என்ன கைவிட்டுட்டு போனான். இவனை கூடயே வச்சுக்கிருந்தேன் எந்த தோழர் மாதிரி.
அதான் அதான் கூட வச்சிருந்தவன் தான் கடைசி என்ன பாரு, நான் வந்ததும் விளங்காத அளவுக்கு அவன் நடந்து கொண்டான் முசா. அது நீ அவனை இனி இதுக்கு பிறகு திருத்துவாயங்கிறது எனக்கு சாத்தியம் இல்லை. இனி உனக்குள்ள இருக்கி அப்ப நான் பெறட்டா, இனி நான் சின்ன நான் பாரன்
எந்த சரக்கு எனக்கு என்ன சீராளியுமோ என்னமோ.
முசு, நீ யோசிக்காத, நான்.